கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே வைரக்குடியிருப்பைச் சேர்ந்தவர்கள் ஜெபசிங், அவரது மனைவி தேவசுதா. இவர்கள் குழந்தைகளுடன் வசித்து வரும் இவர்களுக்கு சொந்தமான வீடு மற்றும் 3 சென்ட் நிலத்தை கைப்பற்ற அதே ஊரைச் சேர்ந்த ஷாம் ராபின்சன், ஜெபர்சன் ஆகிய இருவரும் திட்டமிட்டு அடிக்கடி மிரட்டி வருவதாக மாற்றுத்திறனாளியின் மனைவி தேவசுதா தெரிவித்தார். மாற்றுத்திறனாளி தானே, இவரால் என்ன செய்ய முடியும், மிரட்டியே விரட்டி நிலத்தை கைப்பற்றி விடலாம் என திட்டமிட்டு அடிக்கடி தொந்தரவு செய்து வருவதாகவும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்டவர்கள் மாற்றுத்திறனாளி ஜெபசிங்கை அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் படுகாயமடைந்து அவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக ராஜாக்கமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் போலீஸ் தரப்பில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என மாற்றுத்திறனாளியின் மனைவி தேவசுதா கண்ணீர் மல்க கூறினார்.
அடுப்புலேருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து 2 கால் வந்து ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளி. அவங்க எங்களுக்கு வந்து இந்த ஒரு 3 சென்ட் இடம் தான் உண்டு. அந்த இடத்த எடுக்கணும்னு சொல்லி திரு சாம் ராபின்சனும் ஜெபசெல்வனும் சேர்ந்து எங்கள் வீட்டுக்காரரை அடித்து அந்த இடத்த விட்டு விரட்டதுக்காண்டி எல்லா வழியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்தோம். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ஆக்ஷனும் மூவும் ரொம்ப எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியலை. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க இப்போவும் ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் பண்ணி அவங்கள ஆஸ்பத்திரியில் வச்சு தான் பார்த்துட்ருக்கேன். ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் வச்சு நான் பார்த்துட்ருக்கேன். அவங்களால ரொம்ப வேதனைப்பட்டாச்சு. நான் கூலி வேலை தான் பார்க்கேன். என் கணவரால் வேலை பார்க்க முடியாது. நான் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். 2 பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்ருக்கேன்.
இல்லை, அவங்க சொத்தை ஏன் எடுக்க வராங்க? அவங்க யார் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து அவங்களுக்கு பழைய காலத்தில் சொந்தம்னு சொல்லாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் நான் திருமணம் முடிஞ்சு வந்த நாள்லேருந்து எங்கள் பிரச்சனை தான், இந்த சொத்துக்காண்டி பிரச்சனை தான்.
இந்த சொத்து உங்கள் பட்ட சொத்து தானே?
ஆமாம், இது எங்கள் சொத்து தான். எங்கள் சொத்து தான் எல்லாமே எங்களுக்கு பேரில் தான் இருக்குது.
அப்போ
ஆனாலும் இவன் எப்படியாவது பாவப்பட்டவன், நடக்க முடியாத ஆள் தானே, விரட்டிடலாம், ஊனமுற்றோர் தானே, மாற்றுத்திறனாளி தானே, அடித்து விரட்டிடலாம், இவன் என்ன செய்துக்கிடுவான், இவனை கேட்க ஆள் இல்லை, யார் இருக்கா பார்ப்போன்னு சொல்லி அவன் தெம்பாக பேசுவான். உன்னை உள்ளே போட்டு அடைச்சிருவேன், உன்னை கேட்க யார் இருக்கா, நாய் அப்படி இப்படின்னு என்ன ரொம்ப பேசுவான்.
இல்லை, அந்த சொத்தை அவங்க கேட்க உரிமை இருக்கா அவங்களுக்கு?
இல்லை இல்லை, உரிமை கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. அந்த உரிமை அவங்களுக்கு மட்டும், எங்கள் வீட்டாளுக்கு மட்டும்தான் அந்த சொத்துக்கு உரிமை.
உங்கள் வீட்டுக்காரங்க சம்பாதிச்சதா தகப்பன்?
அது அவங்க வந்து தாத்தா சொத்து, தாத்தா சொத்து.
ம். அந்த தாத்தா வழியில் அவங்களுக்கு ஏதாவது தொடர்பு உண்டா?
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது.
ம்.
அவங்க தாத்தா சொத்து பூர்வீக சொத்து. 100 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க அங்கே இருக்காங்க, அந்த இடத்துலயே இருக்காங்க.
சரி, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்ஷன் எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனை ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அவன் இப்போ வந்து அவன் இங்கே அட்மிட் ஆகியிருக்கான். நான் அடிச்சு விட்டாங்கன்னு அடுத்தது அட்மிட் ஆகிருக்கான். யார் அடிச்சாங்கன்னு தெரியல, அடிச்சு விட்டாங்கன்னு அட்மிட் ஆகியிருக்கான். எங்களுக்கு அதை பற்றி ஒரு விவரமும் தெரியல. ஆனால் எந்த ஆக்ஷனும் 2 பேத்துக்கு மேலேயும் எடுக்கலை. ஜெபசெல்வம் மேலேயும் எடுக்கலை, சாம் ராபின்சன் மேலேயும் எடுக்கலை.
உங்கள் கணவர் பேர், உங்கள் பேர்?
என் பேர் தேவசுதா, என் கணவர் பேர் ஜி ஜெபசிங்.
சரி.